எஜமானன் நீங்க தானே, என் எஜமானன் நீங்க தானே, எஜமானன் நீங்க தானே, என் எஜமானன் நீங்க தானே. உம் கரத்தையே நோக்கிடுவேன், என்னை என்றும் நீர் நடத்திடு.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் ரெண்டாயிரத்தி நூற்றி நாற்பத்தி எட்டாவது காலை மன்னா செய்தியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். தேவனாகிய கர்த்தர் இந்த இரவு முழுவதும் பாதுகாத்து அற்புதமாய் ஒரு புதிய நாளை தந்திருக்கிறார். அவருக்கே மகிமை உண்டாகட்டும். இந்த நாளிலும் அநேக வாலிபர்கள் ரட்சிக்கப்படவும், ரட்சிக்கப்பட்ட வாலிபர்கள் கர்த்தருடைய வேலையை பகுதி நேரமாய் முழு நேரமாய் செய்யும்படியாக ஜெபிப்போம். தேவன் பெரிய காரியங்களை செய்வாராக. இந்த காலை மன்னா வசனத்தை சொல்வதற்கு முன்பதாக கடந்த நியூஸ் பேப்பர்ல வெளிவந்த சம்பவத்தை சொல்லும்படி விரும்புகிறேன். ஒரு பெண்ணு ஒரு பையனை காதலித்திருக்கிறது. அந்த பெண் வீட்டார் இந்த காதல் திருமணத்துக்கு எதிர்ப்பு தெரிவித்திருக்கிறார்கள். அதையும் மீறி இவர்கள் திருமணம் செய்து கொண்டு வாழ்ந்திருக்கிறாங்க. அவங்களுக்கு ரெண்டு பிள்ளைங்க பிறந்திருக்கு. அந்த பையன் வேலைக்கு போகாம குடிச்சிட்டு சுத்திக்கிட்டே வந்திருக்கிறான். ஊர் பெரியவங்க கூப்பிட்டு சத்தம் போட்டிருக்கிறாங்க. வீட்டில் வாழ்றதுக்கு பணம் இல்லை, அந்த பெண்ணுக்கு கடன் பிரச்சனை. ஆகவே கடன் கொடுத்தவங்க நெருக்கி இருக்கிறாங்க. இவன் ஊரை சுத்திட்டு வந்ததுனால, வேலைக்கு போகாம இருந்ததுனால பல பிரச்சனைகளை சந்திச்சிருக்கிறாங்க. இந்த சூழ்நிலையில அந்த பெண்ணு ரெண்டு பிள்ளையும் தூக்குல தொங்க விட்டுட்டு அந்த பிள்ளைங்க இறந்த பிறகு இதுவும் தூக்கு மாட்டி மறிச்சு விட்டது. ஒரு லெட்ரு எழுதி வைத்திருந்தது. அந்த லெட்டர்ல இருந்த காரியம் என்னன்னா, என்னை போல பெற்றோரை எதிர்த்து காதலித்து திருமணம் பண்ணுகிறவர்களுக்கு என்னுடைய வாழ்க்கை பாடமாக இருக்கட்டும் என்று சொல்லி. இதை பார்த்து கொண்டிருக்கிற அன்பான வாலிபர்களே, நீங்கள் திருமணம் முடியாதவர்களா இருந்தால் நீங்க படிக்கிற இடத்துல, வேலை பார்க்குற இடத்துல, பழகுற இடத்துல எதிர்ப்பாளரோடு ஞானமா இருங்க. யாரையும் காதலிக்காதீர்கள். காதலிப்பது ஒரு பாழான களத்துல விழுவதற்கு சமமா இருக்கிறது. சில நேரங்கள்ல சிலர் இந்த மாதிரி காதலிச்சு திருமணம் பண்ணதுனால வாழ்க்கையில அநேக கஷ்டங்களை படுறாங்க, துன்பத்தை அனுபவிக்கிறாங்க, வாழ்க்கையில நிம்மதி இல்லாம இருக்கிறாங்க. சில நேரங்கள்ல பிள்ளைங்க லவ் பண்ணிட்டாங்களே சொல்லி பெற்றோரும் வெளியே தெரியாம முடிச்சு வைக்கிறாங்க. அப்படிப்பட்ட பெற்றோரும் பின்னாட்கள்ல பாதிக்கப்படுறாங்க, பிள்ளைகளும் பாதிக்கப்படுறாங்க. எனவே காதலித்து திருமணம் பண்ணக்கூடாது. வேதத்துல ஆண்டவர் ஏற்ற துணையை தருவேன் என்று சொல்லிதான் சொன்னார். ஆனா இன்னைக்கு அநேகர் பார்க்கும்போது தனக்கு வாழ்க்கை துணையை ஏற்படுத்தி பெற்றோரை பகைத்து பரிசுத்தவான்களை பகைத்து திருமணம் முடிக்கிறபடியால் அநேகருடைய முடிவு அங்கீகாரம் பெறவில்லை. இதை பார்த்து கொண்டு இருக்கிறவர்களுக்கு இது ஒரு எச்சரிப்பாக இருக்கட்டும். ஒருவேளை திருமணம் முடியாதவங்க யாராவது இப்படிப்பட்ட பிரச்சனை இருப்பாங்கன்னா அவங்களுக்கு புத்திமதி சொல்லுங்க. ஆண்டவர் உங்களை நிச்சயமா ஆசீர்வதிப்பார். வேதத்துல உண்மையான அன்பு எங்க இருக்குன்னு சொல்லி பார்க்கும்போது யோவான் மூன்றாம் அதிகாரம் பதினாறாம் வசனத்துல சொல்லப்பட்டிருக்குது, தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார். அவருடைய அன்பு அளவிட முடியாது. அவருடைய அன்பு தான் நூத்துக்கு நூறு உண்மையான அன்பு. எனவே அவருடைய அன்புல நம்ம இருந்தா நமக்கு என்ன என்ன தேவையோ அதெல்லாம் ஆண்டவர் சந்திப்பார். ஒருவேளை வேலை இல்லையா, திருமணம் முடியாம அலைன்ஸ் பார்த்துட்டு இருக்கீங்களா, ஒருவேளை எதிர்காலம் எப்படி இருக்குன்னு யோசிக்கிறீங்களா, அதெல்லாம் கர்த்தர் நமக்கு தருவார். அவர்கிட்ட அன்பு கூறும்போது நம்முடைய வாழ்க்கையில நன்மையான காரியங்களை செய்வார். கண்களை மூடி ஜெபிப்போமா? எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, இந்த வேலைக்காக வருகிறோம் ஆண்டவரே. இந்த உலகத்துல ஆண்டவர் ஸ்தோத்திரம், உம்மை மாத்திரம் நாங்கள் நூத்துக்கு நூறு நேசித்து வாழ உம்மிடம் இருந்து அனைத்து ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள உதவி செய்யுங்க. வாலிபர்களுக்காக ஜெபிக்கிறேன். வாலிபர்கள் தங்களுடைய அன்பை வேற எங்கேயும் செலுத்தக்கூடாது ஆண்டவரே. பெற்றோரை எதிர்த்தோ பரிசுத்தவான்களை எதிர்த்தோ உம்மை எதிர்த்தோ தனக்குன்னு சொல்லி வாழ்க்கையை தேடக்கூடாது. கர்த்தர் கொடுத்ததை ஆண்டவர் வாழ்க்கையில பெற்றுக்கொள்ள உதவி செய்யுங்க. இயேசுவின் மூலம் ஜெபக்கேளும் ஜீவன் நல்ல பிதாவே, ஆமென். ஆண்டு சித்தமானால் மீண்டும் நாளை ஆராதனை செய்து உங்களை சந்திக்கிறேன். அதுவரை தேவ கிருபை தாங்குவதாக. மாரநாதா, இயேசு வருகிறார். ஆயத்தமாவோம், அனைவரும் ஆயத்தப்படுத்துவோம். ஆமென். அல்லேலூயா. Praise the Lord.
உந்தனின் சேவை செய்வே எந்த சூழ்நிலையிலும், என் ஜீவன் பிரியும் வரை உண்மையாய் ஓடிடுவே. என் ஜீவன் பிரியும் வரை உமக்காய் ஓடிடுவே.